நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தின் போது திருமேனிகளை கரைப்பதற்கான வழிமுறைகளை சென்னை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் திருமேனியை மட்டுமே நீர்நிலைகளில் கரைக்க வேண்டும். Plaster of Paris, plastic thermocol கலவை கொண்ட திருமேனிகளை கரைக்க அனுமதி இல்லை. திருமேனிகளின் ஆபரணங்களை தயாரிப்பதற்கு உலர்ந்த மலர்களின் கூறுகள், வைக்கோல் போன்றவற்றை பயன்படுத்தலாம். திருமேனிகளை பளபளப்பாக்க மாற்றுவதற்கு மரங்களின் இயற்கை பிசின்களை பயன்படுத்தலாம். ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் தெர்மோகோல் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. வைக்கோல் போன்ற சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை மட்டுமே திருமேனிகளை தயாரிக்கவோ பந்தலை அலங்கரிக்கவோ பயன்படுத்த வேண்டும். திருமேனிகளுக்கு வண்ணம் பூசுவதற்கு நச்சுத்தன்மையுடைய மக்காத ரசாயனங்கள், எண்ணெய் பெயிண்டுகள், எனாமல் சாயத்தை கொண்ட பெயிண்டுகள் போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. திருமேனிகளை அழகுபடுத்த இயற்கை பொருட்கள் மற்றும் இயற்கை சாயங்களால் செய்யப்பட்ட அலங்கார ஆடைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். விநாயகர் திருமேனிகளை மாவட்ட நிர்வாகத்தால் குறிப்பிட்டுள்ள இடங்களில் மட்டுமே தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் விதிமுறைகளின்படி கரைக்க வேண்டும். சுற்றுச்சூழலை பாதிக்காதபடி விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடும்படி பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் போன்ற வழிகாட்டு நெறிமுறைகளை சென்னை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தின் போது திருமேனிகளை கரைப்பதற்கான வழிமுறைகளை சென்னை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் திருமேனியை மட்டுமே நீர்நிலைகளில் கரைக்க வேண்டும். Plaster of Paris, plastic thermocol கலவை கொண்ட திருமேனிகளை கரைக்க அனுமதி இல்லை. திருமேனிகளின் ஆபரணங்களை தயாரிப்பதற்கு உலர்ந்த மலர்களின் கூறுகள், வைக்கோல் போன்றவற்றை பயன்படுத்தலாம். திருமேனிகளை பளபளப்பாக்க மாற்றுவதற்கு மரங்களின் இயற்கை பிசின்களை பயன்படுத்தலாம். ஒருமுறை பயன்படுத்தும் பிளாஸ்டிக் தெர்மோகோல் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. வைக்கோல் போன்ற சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை மட்டுமே திருமேனிகளை தயாரிக்கவோ பந்தலை அலங்கரிக்கவோ பயன்படுத்த வேண்டும். திருமேனிகளுக்கு வண்ணம் பூசுவதற்கு நச்சுத்தன்மையுடைய மக்காத ரசாயனங்கள், எண்ணெய் பெயிண்டுகள், எனாமல் சாயத்தை கொண்ட பெயிண்டுகள் போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. திருமேனிகளை அழகுபடுத்த இயற்கை பொருட்கள் மற்றும் இயற்கை சாயங்களால் செய்யப்பட்ட அலங்கார ஆடைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். விநாயகர் திருமேனிகளை மாவட்ட நிர்வாகத்தால் குறிப்பிட்டுள்ள இடங்களில் மட்டுமே தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் விதிமுறைகளின்படி கரைக்க வேண்டும். சுற்றுச்சூழலை பாதிக்காதபடி விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடும்படி பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் போன்ற வழிகாட்டு நெறிமுறைகளை சென்னை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ளது.